அனைவருக்கும் வணக்கம். Investment&Achivement ஒரு டிஸ்க்ளைமரை பார்த்துருவோம். நாங்கள் எந்த ஒரு பைக்கால் ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறதில்ல. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி பை சொல்லி பை பண்ண வைப்பதும் கிடையாது. எனி பெய்டு குரூப் சர்வீஸும் கிடையாது. எங்களுடைய வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். நாங்கள் எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்கி நீங்கள் நஷ்டமடைந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நாங்கள் முக்கியமாக செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. பை சொன்னால் பை பண்ணிக்காதீங்க, செல் சொன்னால் செல் பண்ணிக்காதீங்க. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு பை அண்ட் செல் பண்ணுங்கள். சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். Hi, good evening to everyone. இன்னைக்கு மார்க்கெட் நல்ல ஒரு பவுன்ஸ் பேக். இந்த பவுன்ஸ் பேக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HDFC bank நிஃப்டியை ஸ்டேபிளைஸ் பண்ணி மேலே தூக்கிட்டு போச்சு. அண்ட் then Reliance கீழே இருந்து நல்ல ஒரு புல் பேக் கொடுத்தது. நேற்று ரிலையன்ஸ் பற்றியும் சொல்லியிருப்போம், மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் எப்படி இருக்கும்ன்றதும் சொல்லியிருப்போம். ஆல்மோஸ்ட் யார் யார் ஷார்ட் அடிச்சிங்களோ பொசிஷனை க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஸ்விங் ஒரு புட் ஆப்ஷனுக்கு இந்த லெவல்ஸுக்கு கீழெல்லாம் உடைச்சாதான் நம்ம அடிக்கணும் அப்படின்ட்டு லெவல்ஸும் சொல்லியிருந்தோம். அண்ட் then ஃபேஸ்புக்கில் கிளியராக சார்ட் போட்டும் போட்டிருந்தோம். அந்த சார்ட் என்ன லெவலில் இருந்தது, நம்ம சொன்ன ரேஞ்ச் என்னவா இருந்தது அப்படின்றத கிளியராக ஒரு பார்த்துருவோம். கிளியராக நம்ம இந்த ஜோனில் வந்து வந்ததுக்கு ஒரு பவுன்ஸ் பேக் வருங்க. ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து மார்க்கெட் மேலே போனதுக்கு போதுமான கரெக்ஷன் வந்துடுச்சு. இது வந்து ஒரு ஃபியரில் பேனிக் செல்லிங், அதாவது கோவிட்னுடைய கிரைசிஸ் அண்ட் then கடல் மார்க்கமாக அங்கே ஒரு சில பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து வேர்ல்டு எக்கனாமிக்லாம் வந்து எல்லாரையும் கொஞ்சம் FISDIS ஒரு பேனிக் சுச்சுவேஷனில் இப்போ செல் பண்ண வச்சாங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங், இதை வந்து கிளியராக முடிவு பண்ணிக்கலாம். ப்ராஃபிட் புக்கிங் பண்ணாங்க. மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் நல்ல ஒரு வால்டட்டியாக இறக்கி விட்டாங்க அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். அப்போது இந்த ஜோனுக்கு கீழே உடைச்சாதான் ப்ரீமியம் ஹண்டிங் ஜோன். நம்ம இந்த ஜோனுக்கு கீழே தான் ஷார்ட் அடிக்கணும். நம்மளுடைய ஆப்ஷன் பையருக்கு பை பண்ண வேண்டிய ஜோனே இந்த ஜோனுக்கு கீழே உடைச்சாதான் இந்த புள்ளிகளை பிடிக்கலாம் அப்படின்னு இருந்தோம். மார்க்கெட் கிளியராக இந்த இடத்துல வந்து ஹண்ட் பண்ணிட்டு மறுபடியும் டைரக்ஷனாக மாறிடுச்சு. இப்போ அந்த டைரக்ஷன் என்ன, நம்ம என்ன பண்ணலாம், இப்போ அப்கமிங் செஷன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிடுச்சா? ஓகே, நிஃப்டி அப்போ என்ன ஆயிருக்கு, நம்ம சொன்ன ஜோன் எந்த ஜோன், இந்த ஜோனை மார்க் பண்ணியிருந்தோம். கிளியராக எக்ஸாக்டாக நம்ம சொன்ன ஜோனுக்கு வந்து சப்போர்ட், அதாவது ஜோனை விட்டு கீழே இறங்குற மாதிரி இறங்கி ஹண்ட் பண்ணிட்டு மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு, மேலே போயிருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம், ஒரு மினிமம் டைம் ஃப்ரேமில் இன்ட்ராடே மூவை போய் பார்ப்போம். அப்போது கிளியராக மார்க்கெட் இங்கேருந்து செல் ஆனதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த கேப் ஃபில்ல முடிச்சிருக்கிறாங்க, தெரியுதுங்களா? அப்போது இந்த கேப் ஃபேர் வேல்யூன்னுவாங்க, அந்த ஃபேர் வேல்யூ வந்து கிளியராக வந்து சப்போர்ட் எடுக்கிறாங்க, தெரியுதுங்களா? சப்போர்ட் எடுத்துட்டு இந்த கேப் அப் கேப் டவுனில் எதனால் உருவாகுது அப்படின்றது தெரியணும். அப்போது இந்த இடம் என்னவா நடக்கும் என்னன்றது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நல்லாவே தெரியும். கிளியராக வந்தவொடனே இங்கேருந்து பவுன்ஸ் பேக். அப்போ இந்த பவுன்ஸ் பேக்கை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? மார்க்கெட் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிடுச்சா? அப்போ ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகக்கூடிய ஜோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கு மேலே போனால் தான் மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல். அது ஒரு காலம் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் இல்லை, விழுந்ததுக்கு உண்டான ஒரு பவுன்ஸ் பேக். செவுத்துல அடித்த பந்து திரும்பி வரும் இல்லையா? மைதானத்தில் அடிக்கிற பந்துனா அது பாட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து செவத்துல தான் அடிச்சிருக்கிறாங்க, மைதானத்துக்கு அடிக்கக்கூடிய ஜோன் இல்லை. அந்த ஜோன் நம்ம மார்க் பண்ணி கொடுத்த ஜோன், அந்த ஜோனுக்கு அடிச்சாங்கன்னா அது மைதானம் பந்து. நம்ம தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு அவுட் ஆஃப் the மணிலேயே கூட ஒரு 10 லாட் எடுத்து வச்சுட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரைக்காலம் ஆப்ஷன்றத வந்து ஒரு ஹைலி ரிஸ்க் அப்படின்றது தான் சொல்லுவேன். கிளியராக அந்த ஆப்ஷனை எங்கே பை பண்ணணும் எங்கே செல் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து எப்பவுமே மார்க்கெட்டில் நல்ல ஒரு சக்ஸஸ் ரேஷியோ எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். இப்போ இங்கேருந்து விழுந்ததுக்கு உண்டான பவுன்ஸ் பேக் தான். இந்த பவுன்ஸ் பேக்கை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்போ ஃபெப் லெவலில் வந்து ஒரு ஸ்விங் ஹை டு ஒரு ஸ்விங் லோ அப்படின்னு மார்க் பண்ணால் எக்ஸாக்டாக 0.5 தான் வந்திருக்கு. இன்னமும் மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆனால் கூட 0.6 ஒரு காலம் போகும். அப்போ அதனுடைய ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 21,353, 21,350 ஒரு காலம் மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகிட்டு அங்கேருந்து ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது செல் ஆன் ரைஸா என்னன்றது பொறுத்திருந்து தான் முடிவு பண்ணணும். இங்கே போகணும், இங்கேருந்து கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு கீழே வரணும். இல்லை மார்க்கெட் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிளியராக உடச்சி ரீடெஸ்ட் ஆகிட்டு மறுபடியும் மேலே போகணும். இந்த ஹையை உடச்சிட்டு போகணும். இந்த ஜோனை இந்த லெவலை உடைக்கணும். இந்த பாயிண்ட் இருக்குங்க இல்லையா, ஒன்னுன்றது, இந்த ஒன்றை உடச்சி ரீடெஸ்ட் ஆச்சுன்னா டுவர்ட்ஸ் அடுத்த ஸ்விங் ரேலி ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு காலம் மார்க்கெட் வந்து இப்படி மேலும் கீழும் சைட்வேஸ் வால்டட்டி இருக்கத்தான் செய்யும். இந்தியா விக்ஸும் ஆல்மோஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நேற்று வந்து 14, 15லாம் போயிருக்கு. இந்த ஒரு சமீபத்தில் ஒரு 6 மாசமாக பார்த்தீங்கன்னா இந்தியா விக்ஸ் வந்து பிலோ 13 அப்படிதான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. வால்டட்டி ஏறும் அப்படின்றது இண்டிகேட் பண்ணுது volatility index. Next bank Nifty என்ன நடந்தது? நிஃப்டி பேங்க் ஓகே, இன்ட்ராடே லெவல்ஸாக நேற்று நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். யாருன்னா மார்க்கெட்டில் இந்த இடத்துல ஷார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல பொசிஷனை கவர் அப் பண்ணுங்க. இல்லைன்னா மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு ஹைலி பாசிபிள். இந்த ரேலி முடிஞ்சது, இங்கே வந்து இந்த கேப் ஃபில்லிங்கை முடிச்சிட்டாங்க. இந்த கேப் ஃபில்லிங்கை முடிச்சுட்டு லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட் டுவர்ட்ஸ் ரிவர்சல் ஆகி அதனுடைய சேஃப் ஜோனுக்கு உள்ளே திரும்பிடுச்சு. இன்னைக்கு வந்து பேங்க் நிஃப்டியை லிஃப்ட் பண்ண ஸ்டாக் யாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி. ஹெச்டிஎஃப்சி நம்ம எதனால் இந்த இடத்துல வந்து லிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொன்னதுக்கு காரணம், ஹெச்டிஎஃப்சி வந்து பிரேக் அவுட்டுக்கு ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுது. நல்ல இன்னைக்கு ஒரு மூவ் கொடுத்தது பேங்கிங் செக்டாரில் ஹெச்டிஎஃப்சி. மார்க்கெட் நிஃப்டி பேங்க்கை வந்து ஸ்டேபிள் பண்ணியும் மார்க்கெட்டை கொஞ்சம் தூக்கி நிறுத்தின தூண் யாருன்னு பார்த்தீங்கன்னா HDFC bank and then Reliance Industries. See கிளியராக இந்த ஜோனை உடைக்குமா அப்படின்ட்டு ஸ்ட்ரகிள் இருந்தது. இன்னைக்கு நல்ல ஒரு புல்லிஷ் பயாஸில் உடச்சி ஒரு கேண்டல் பளீர்னு மேலே வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2% கிட்ட 1.80%, 30 ரூபாய் கிட்ட ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா அது ஒரு வால்யூமான பிரேக் அவுட்டும் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறி, மார்க்கெட் வந்து அடுத்த இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிளைஸ்டாக நிற்கும், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அப்போது நிஃப்டி பேங்க் ஹெச்டிஎஃப்சி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னமும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இன்னும் வந்து இந்த ப்ரீவியஸ் லெவல் வந்து 1744க்கு மூவ் ஆகிறதுக்கு ஹைலி பாசிபிள். அதுக்கு மேலே உடைச்சதுன்னா அது வந்து ட்ரெண்டே வேற மாதிரி போகும். ஆல்மோஸ்ட் வந்து இல்லை இந்த ரெசிஸ்டன்ஸை தொட்டுட்டு செல் ஆக போதான்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த கரெக்ஷனில் பை பண்ணுங்க அப்படின்ட்டு சொன்னோம். எத்தனை நண்பர்கள் பை பண்ணீங்கன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19% கிட்ட 16% கிட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிலையன்ஸ் இன்னைக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ்? ஓகே, நேற்று ரிலையன்ஸில் நம்ம சொல்லியிருப்போம் கிளியராக இது ஒரு சேனல் வைஸில் மூவ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சேனலை வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு இது ஒரு ரீடெஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கு, don't panic அப்படின்னும். கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலுக்கு கீழே எந்த ஒரு செல்லிங்கும் இல்லாமல் இங்கேருந்து அப்படியே மார்க்கெட் ஸ்டேபிளைஸ்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன போகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் மூவ் எதிர்பார்க்கலாம். இன்னும் நாளைக்கும் இந்த 2 நாள் இப்படி போயிட்டு மேலே உடைக்கணும். எப்போ இந்த கேண்டலுக்கு மேலே ஒரு அடுத்த இன்ட்ராடே மூவ் வந்து 2580க்கு மேலே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் கிடைச்சதுன்னா நிஃப்டி அங்கே வந்து ஸ்டேபிளைஸ்ட் ஆகும். இல்லை என்ன சொல்கிறது, ரிலையன்ஸ் வந்து ஃபர்தராக இந்த ட்ரெண்டுக்குள்ளார வருதுன்னா நம்மளுடைய நிஃப்டி வந்து இந்த கேப் ஃபில்லிங்க்கெலாம் வரும். நம்ம பார்த்தோம் இல்லையா, 20,000க்கு 20,100ல் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்கிறதுக்கு அங்கே கரெக்ஷன் வரும். அப்படி அந்த கரெக்ஷன் வந்துட்டு போச்சுன்னா மார்க்கெட்டுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நத்திங் டு ஒரி, பேனிக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் எதுவும் இல்லை. நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் இருக்கிற நண்பர்கள் யார் யார் நம்ம சொல்லி லாஸ்ட் இயர்லாம் வந்து கீழே பாட்டம் அவுட் ஸ்டாக்லாம் நிறைய பிக் பண்ணி கொடுத்தோம். கொடுத்த ஸ்டாக்லாம் வந்து 100%, 200% ரிட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து அட்லீஸ்ட் வந்து பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. உங்கள் கேபிட்டலை எடுத்துட்டு உங்களுடைய லாபத்தை உள்ளே விட்டுவாங்க. இல்லை லாபங்கள் அதிகமாக இருந்ததுன்னா லாபத்தை எடுத்துக்கிட்டு கேபிட்டலை உள்ளே விட்டுட்டு வாங்க.
மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் ஒரு கரெக்ஷன் காத்திருக்கு அப்படின்றதான் சொல்லலாம். அண்டர் பர்ஃபார்மில் இருக்கிற லார்ஜ் கேப் செக்டார் நிறுவனத்தில் ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த பிரேக் அவுட்டில் வந்து HCL டெக்னாலஜிஸ்லாம் நல்லா பிரேக் அவுட் ஆயிருக்கு. இந்த கரெக்ஷனில் பை பண்ணுறதுக்கு உண்டான ஜோனாக பாருங்க. இன்னைக்கு கூட பாருங்க, நாங்கள் அந்த நிறைய நண்பர்கள் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாக் வந்து நல்லா அப்படி மேலே போயிட்டு இருக்கும்போது இங்கே போய் வாங்குறது, இங்கே போய் வாங்குறது, அந்த ஸ்டாக் வந்து ஒரு கரெக்ஷன் வரும்போது நிறைய பேர் நேற்று எத்தனை நண்பர்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க, யோசிச்சு பாருங்க. அந்த கரெக்ஷன்னா நீங்கள் ஒரு இன்வெஸ்டர்னா அந்த கரெக்ஷனுக்கு பொறுத்துக்கிட்டு இருங்க, ட்ரேடர்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்க. ஏறும்போது வந்து இன்வெஸ்டர்ன்றது, இறங்கும்போது ட்ரேடர்ன்றது, அப்படி மாற்றி மாற்றி பேசாதீங்க. இல்லையா மார்க்கெட்டில் ஒரு மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட் எங்கேருந்து ஒரு கரெக்ஷன் ஆகி இந்த லோவில் வந்து நீட்டி படுத்துக்கிட்டு இருக்கிற ஸ்டாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணுங்க. அப்படி ஷிஃப்ட் பண்ணுற ஸ்டாக் இப்படி பூதகரமாக வெடிச்சு போகும்போது நீங்கள் இங்கே தான் வாங்கியிருக்கிறீங்க, அது எங்கன்னா போயிட்டு எங்கன்னா கரெக்ஷன் வரட்டும், மறுபடியும் மேலே போகும். அப்போ நம்ம வாங்க வேண்டிய ஜோன் எந்த ஜோன், இது மாதிரி வந்து ஒரு சைட்வேஸ் ஸ்பேஸில் பிரேக் ஆகிற இந்த இடத்துல பிரேக் அவுட் வர்ற இடத்துல வாங்கலாம். இல்லை நல்லா மார்க்கெட் ஏறி ஒரு கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம், வாங்கலாம். நம்ம இங்கே கரெக்ஷனை முடிச்சுட்டு அடுத்த ஒரு ரேலியை நல்லா பறந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே போய் வாங்குறீங்க, அது கரெக்ஷன் ஆகுது. அந்த கரெக்ஷனுக்கு இப்போ மனம் இல்லாமல் எக்ஸிட் பண்ணுறீங்க, ஸ்டாப் லாஸ் போடுறீங்க. எந்த இடத்துல வாங்கணும் எந்த இடத்துல விற்கணுன்றது கிளியராக தெரிஞ்சு பண்ணுங்க. மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் நல்ல குவாலிட்டியான நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பேர் எல்லாம் தெரியாத நிறுவனம் ஏதோ வந்து 50 ரூபா ஸ்டாக்கு, 30 ரூபா ஸ்டாக்கு, 5 ரூபா ஸ்டாக்குன்னுட்டு நிறைய பேர் அதை தான் கேட்குறீங்க. அது மாதிரி நிறுவனத்துக்கு போகாதீங்க. மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் குவாலிட்டியான ஸ்டாக்ஸ் எவ்வளவோ இருக்குது. அந்த குவாலிட்டியை தேடி கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணி பாருங்க. நல்ல ரிட்டர்ன்ஸும் கொடுக்கும், நல்ல ஒரு சேமிப்பான ஒரு தொகையாகவும் உங்களுக்கு லாங் டேர்முக்கு கிடைக்கும். ஓகே, ஆயில் இந்தியா பலமுறை நம்ம சொல்லியிருப்போம், இந்த ரேஞ்சை பார்த்துக்குங்க, இது பிரேக் வருங்க அப்படின்ட்டு. கிளியராக நேற்று அந்த கரெக்ஷன்லேயும் 348லேருந்து 400 ரூபாய் ஒரு காலம் போயிட்டு வால்யூமான பிரேக் அவுட் நடந்து மொமெண்டத்தோட ஸ்டேபிளைஸ்ட் ஆகி நிற்கு. இந்த ஸ்டாக்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம எந்த ரேஞ்சில் இருந்து அந்த ஸ்டாக்கு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம கிளியராக இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகும்போது இங்கேயே சொன்னோம், எங்கே சொன்னோம், 190 ரூபாயில் சொன்னோம். அந்த பழைய வீடியோஸ்லாம் எடுத்து போய் பாருங்கள். நம்ம சொன்ன ரேஞ்சிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 100% கொடுத்த பங்குல இதுவும் இந்த வருஷத்தில் இடம்பெறுகிறது. ஆயில் இண்டியா பக்கா ஒரு பிரேக் அவுட் அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். Multi year break out, multi year break out means பல வருட கன்சால்டேஷனாக பிரேக் அவுட் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் டார்கெட், ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நம்ம ஒரு லாங் டேர்ம் டார்கெட் எப்படி வைக்கலாம்னா, அப்படியே இந்த க்ளோன் பண்ணி வைங்க.
அடுத்த ஒரு மல்டி பேஜர் நம்ம சொல்லி ஒரு 200% ரிட்டர்ன்ஸ்லேயோ ஒரு 300% ரிட்டர்ன்ஸையோ இந்த பங்கு பதிவு பண்ணும். ஆல்மோஸ்ட் இப்போவே ஒரு 100% ஆஃப் ரிட்டர்ன்ஸை கொடுத்துடுச்சு நம்ம சொன்ன ரேஞ்சிலேருந்து. இந்த இடத்துல ஒரு அன்வைண்டிங்லேருந்து உள்ளே வரும்போது இந்த இடத்துலயே சொன்னோம் 180 190ல், அங்கேருந்து நான் ஒரு கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு மூவ் ஆயிடுச்சு, பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறோம், ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான நிறுவனம் அப்படின்றத டிக்ளேர் பண்ணலாம். தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் ஒரு லிட்டில் கரெக்ஷன் வருதா பாருங்க. இப்போ உடனே வந்து பை பண்ணாதீங்க. ஒரு ஏற்றத்துக்கு உண்டான ஒரு இறக்கம், ஒரு ரீடெஸ்ட்டாக ஒரு 330 340 நீட்டு வந்ததுன்னா this one is good to invest. ரீடெஸ்டில் வாங்குங்க, ரன்னிங் ஸ்டாக்கை துரத்திக்கிட்டு ஓடாதீர்கள் அப்படின்றது தான் நம்ம சொல்லுவோம். ஓகே, ப்ரைஸ் ஆக்ஷனை நான் ப்ராப்பராக லேர்ன் பண்ணணுன்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அப்கமிங் செஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜனவரி 6 கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. And then every Saturday and Sunday மட்டும் தான் கிளாஸஸ் போகும் via Google Meet. And then 6 PM to 8 PM no more recording classes, only online session தான். And then next of all என்னுடைய ஃபீஸஸ் எவ்வளோ ஏதுன்னு பார்த்தீங்கன்னா 3K fees. ஃபீஸஸை பே பண்ணக்கூடிய நண்பர்கள் கிளாஸஸில் ஜாயின் பண்ணோம், ஏதாவது கொயரிஸ் இருக்குது அப்படின்னா என்னுடைய WhatsApp number and then virtual payment ஐடியான GPay மற்றும் ஃபோன்பே உடைய நம்பர் இதுதான். இந்த நம்பருக்கு பேமெண்ட் போட்டவங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. கிளாஸஸ் என்ன ஏதுன்றது டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணி விடுறேன். மற்றும் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் அடுத்த ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும், அடுத்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா.